முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து கண்ணுக்கு கண்ணாக அன்பானே இணைந்திருந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக அன்பானே இணைந்திருந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்றி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்றி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கம் என வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கம் என வளர்ந்த தம்பி, தள்ளாத வயதினில் நான் வாழுகிறேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து கண்ணுக்கு கண்ணாக அன்பானை இணைந்திருந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. அண்ணன் சொல்லும் வார்த்தை எல்லாம் ஏலமேனும் தம்பி உள்ளம், அண்ணன் சொல்லும் வார்த்தை எல்லாம் ஏலமேனும் தம்பி உள்ளம், அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும், அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து கண்ணுக்கு கண்ணாக அன்பான இணைந்திருந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. ராஜாக்கள் மாளிகையும் இன்பமட நான்கு மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமட ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமட நான்கு மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமட ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமட ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமட நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமட முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் நம்பி பிறந்து வந்து கண்ணுக்கு கண்ணாக அன்பான இணைந்திருந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக அண்ணன் நம்பி பிறந்து வந்து கண்ணுக்கு கண்ணாக அன்பான இணைந்திருந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக. இந்த பாடலுக்காக அம்மாப்பட்டி முருகேசன் அவர்கள் 101 அன்பளிப்பாக புரியப்படுத்தியிருக்கிறார்கள். அருமை அண்ணா அவர்களுக்கு நன்றி, வணக்கம்.
என்னங்க இவ்வளவு சாக்கா இருக்கீங்க? யோ வாய முடியா? ஆவுன்னா நாக்க வெளியில நீட்டிடுறீங்க. சை கர்மம். சரி அதெல்லாம் இருக்கட்டும். நாங்கெல்லாம் எங்க போறோம் தெரியுமா? முடிவு பண்ணிட்டோம், நாங்க அப்படியெல்லாம் போய் செய்ய போறோம், வித்தியாசமா செய்ய போறோம். இல்ல உன்கிட்டயே நான் சொன்னேன், நீலாம் அதுல அனுபவப்பட்டாரு, உன்கிட்டயே போய் நான் சொன்னேன், காட்டுல போய் ஆளோட சோன் பறவை எல்லாம் விரட்ட போறோம். ஆனா நாங்க காவலுக்கு போறோம். அதனால நான் வந்துட்டேன் வள்ளியம்மா பார்க்கணும், அப்புறம் 100 தோழி இருக்காங்க, அவங்க தோழி அவங்க எல்லாரையும் பார்க்கணும். அதுக்கு முந்தி என் மனசுல உள்ள ஆசையெல்லாம் சொல்லலாம்னு. ஏன் இப்படி கண்ணு வைக்கிறீங்க? என் மனசுல அப்படியா இருக்கு? ஆனா என் மனசுல உள்ள ஆசையெல்லாம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். சொல்லவா? எங்க மாமா பத்தி அடியில செய்தி சொல்லி ஆவணிய தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொன்ன
அடியில செய்தி சொல்லி அவனையும் பேரு வச்சு செய்தி சொன்ன மன்ன வருவ, எனக்கு செய்தி சொன்ன மன்ன வருவ.
சொன்ன சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சைய மன்னவரு மன்னவருதான், அழகு மன்னவரு மன்னவருதான்.
மேல மேல தேட வச்சு செவத்த பட்டு நூறு வச்சு ஒரு மெச்ச கை பிடிச்ச ஒரே
ஒரே ஒரு உத்தமரே
வீரபாண்டி தேரு போல பேரெடுத்த சிங்கம்தான். ராமர் என்ன தருமர் என்ன மாமா மனசு தங்கம்தான். மாமாவே
நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான்.
அழியில செய்தி சொல்லி அவனைய தேடி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான். எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொன்ன சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவரு மன்னவருதான். அழகு மன்னவரு. பூவ கூட நாறு போல பூமி கூட நீர் போல மாமன் கூட சேர்ந்திருப்பேன் மதுரை வீரன் பூமி போல. சேலையோட நூல போல சேர்ந்திருக்கும் சொந்தம்தான். திருமாலும் சொக்கரும் சேர்ந்து தேடி தந்த சொந்தம்தான். மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு
ஏழு ஏழு ஜென்மந்தான்.
அடியில செய்தி சொல்லி அவனிய தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான். செய்தி சொன்ன மன்னவருதான். சொன்ன சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவர் மன்னவருதான். அழகு மன்னவர் மன்னவருதான். அழகு மன்னவர் மன்னவர். இப்படிதான் ஒவ்வொரு நாளைக்கு என்னையவே மறந்துட்டு திரிவேன். ஆமா சரி, நான் வந்துட்டேன். அம்மா பார்த்து முதல்ல விஷயத்த சொல்லிடுவோம், அதுக்கப்புறம் ஆக வேண்டிய வேலைகளை பார்ப்போம். அம்மா அம்மா
அண்ணன் அச்சு மட்டம் போல் இருப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன். ஏய் கிராமத்து கட்டடு
அண்ணன் நடப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன். சின்ன நட நடப்பேன், அழகு பெண்ணுகளால் சினி மட்டம் போல் இருப்பேன்.
சின்ன நடப்பேன், அழகு பெண்டுகளா சீனி வந்தம் போல் இருப்பேன்.
ராஜா எங்க ராஜா வருவாங்கன்னு ராஜா வருவாங்கன்னு ரோஜா பூ வாங்கி வச்சேன்.
ரோசாப்பு வாங்கி வச்சேன்,
ரோஜா பூ வாடி இருச்சு அழகு பெண்ணுகளா ராஜா வர காணலையே.
ரோசாப்பு வாடி இருக்கு, அழகு பொண்ணுகளா ராசவர காணலையே.
மாமோய்
மாமா
மத்தாளக்கார மாமா
கெட்டு போயிட்டானையா.
மாமா வருவாங்கன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்,
மல்லாக்க படுத்திருந்தேன்.
மல்லாந்து படுத்திருந்தேன். மாமாவை மாடு மிதிச்சிருச்சு, மாங்காயில மாடு மிதிச்சிருச்சு.
பாவம்.
ஐத்தான் முத்துக்குமார் ஐத்தான்.
அப்படியே கேரளா குட்டி மாதிரி இருக்க பாரியா.
ஐத்த வருவாகன்னு அகலமாக படுத்திருந்தேன்.
வெக்கத்தை பாடுறா,
கூசுது புதுசுல
இங்கேயும் தான் கூசுது.
கைப்படாத ரோசா. அங்க கூசுதுன்னா பல்லு கூச்சமா இருக்கும்.
பல்லு அங்கேயா இருக்கு.
அகலமா படுத்திருந்தேன். ஐத்தானே ஆடு கடிச்சிருச்சு, ஐட்டத்துல ஆடு கடிச்சிருச்சு.
ஐயா கறியெல்லாம் திங்குதா?
அண்ணன் நடப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன்.
நடப்பேன் அழகு பெண்ணுகளா இனி மட்டம் போல இருப்பேன். மியூசிக் பாட்டி அடி குமுக்கிறீல மட்டார் மட்டார்னு விழுகுது அடி. மாமா முத்துக்குமார் மாமா
என்ன சொல்லு அருகரு நல்ல கையசா இருக்கேன்,
சுகமா இருக்கீங்களா? சுகமா இருக்கீல்ல?
நல்லா இருக்கேன்.
ஏன் அழுத்தி அழுத்தி கேட்கறேன்னா, நீங்க சுகமா இருந்தா தான் எனக்கு சுகம் கொடுக்க முடியும்.
இல்லாட்டி மாத்திரையாவது போட்டுற மாட்டேன்,
நீங்களே சுகம் இல்லாம கிடந்தீங்கன்னா எனக்கு எப்படி சுகம் கொடுக்குறது?
மாத்திரையாவது போட்டு சமாளிச்சிருவேன்.
வண்டி கரண்ட்ல இருக்கா?
அதெல்லாம் உள்கரண்ட்ல இருக்கு.
என்னமோ அரை கரண்டா வருதுன்னு கேள்விப்பட்டேன். அதனால
தப்பான நியூஸ் சொல்லியிருக்கேன் அவனும்.
இல்லை மாமா, மாசத்துல ஒரு நாள் சடவுன் ஆகிறது சகசம் தானே, இல்லைன்னா பராமரிப்பு பார்க்க முடியாதுல்ல. அதெல்லாம் தப்பு இல்லை. ஆமா, எங்க என் கம்பெனி
பொறாம பிடிச்சவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க
என்ன ஒரே சத்தமா இருக்கு? ஏய் டில்லி வருவா பாருங்க, என்ன அடிச்சுக்கிறது போல இருக்கு.
தானே.
அனுசரிச்சு போறது இல்லையா? வவு பாரு. வாடியாத்தா
எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
இருக்க.
ஏன் இவ்வளவு வருத்தம்?
அவ என்ன செய்ய சொல்ற?
ஏ ஏன்டி இவ்வளவு வருத்தமா சொல்லியிருக்க? எங்கடி ஜாக்கெட்டை காணா? என்னடி இப்படி முழுக்கட்டின்னு?
எங்க பாரம்பரியத்துல அதெல்லாம் போடுறது இல்லை. நாங்களாம் அந்த காலத்தாலும் அப்படித்தான் இருப்போம்.
அப்படித்தான் இருப்பீங்களா?
இப்படி திறந்து தெரிய வரைக்கும் எந்த கேஸும் உலகத்துல வரல. கற்பழிப்பு கேஸும் கொள்ளையடிக்கிறதும் வந்துச்சா? நீ இழுத்து இழுத்து மூடிட்டு தெரிய வந்தா பூரா அந்த தொந்தரவுலாம் வருது.
யாரு ஒண்ணும் மோத
இப்படி ஃப்ரீயா இருந்தோம்னாக்கா நம்ம வாட்டுக்கு போவோம், அவங்க வாட்டுக்கு பார்த்துட்டு அவங்க வாட்டுக்கு போயிட்டே இருப்பேன். பிரச்சனை கிடையாது. போட்டு போட்டு மூடி வைக்க மூடி வைக்கிட்டு அதுக்குள்ள என்னமோ இருக்குன்னு விரட்டிக்கிட்டே இருக்கிறாங்க.
இப்ப ஏய் எனக்கு ஒரு சந்தேகம், அது என்ன நெஞ்செல்லாம் மசுரா இருக்கு?
என்ன பைத்தியம் முடிச்சவள, இன்னும் உலகத்து அனுபவம் தெரியல பாரு.
ஏண்டி தெரியல, நெஞ்சில மசுறு
ரோமக்கட்டு அதிகமா இருக்க பெண்கள்கிட்ட தான் உணர்ச்சி அதிகமா இருக்குமா.
அது என்ன நெஞ்சிலேமா முளைக்கும்?
ரோமக்கட்டா காமக்கட்டான்னாங்க.
சரி எனக்கு ஒரு சந்தேகம், அது என்ன நெஞ்சிலே உனக்கு முளைக்கும்?
விடு, அவன் பல்லுல சிக்கிட்டு போதும், உனக்கு
தானே.
அது போயிட்டு போகுது.
சரி அதெல்லாம் இருக்கட்டும்.
அதுக்கு இல்லடி, நீ என்னடி துணி எடுத்துட்டு வந்திருக்க?
ஆமா ஏன்டி நல்லா இருக்கா?
பொம்பளை லட்சமா ஒரு புடவை கட்டி வந்தா என்ன?
நான் புடவையெல்லாம் கட்டுறது இல்லடி, கட்ட தெரியாதுடி எனக்கு.
அப்படி இருக்கக்கூடாது. புடவை கட்டுறதுல எவ்வளவு ரகசியம் இருக்குன்னு உனக்கு தெரியாது.
எப்படி
பெண்களுக்கு எவ்வளவு சௌகரியம் இருக்கு தெரியுமா? அதுல இப்ப தெரிஞ்சுக்க.
எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன் சொல்லு.
ஆம்பளை பையில குழா மாட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, குழா குழா பேண்ட் பேண்டு, அந்த பேண்ட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு இப்படி ரெண்டு சோக்குலையும் இப்படி கையை விட்டுக்கிட்டே திரிவாங்க.
ஃபேக்ட். யா
10 பைசா இருக்காது உள்ள. ஆனா அப்படி விட்டுக்கிட்டு தெரிவாங்க. ஏன்?
யா அது
அதான் விஷயம். அது காரணம் என்னன்னா, அப்படி உள்ள இப்படி கையை விட்டுக்கிட்டே இப்படி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
என்ன?
இப்போ கையை காலை அடிச்சிருந்தா இப்படி இருந்தா இப்படி சொல்லிடலாம், இல்லை இப்படி சொல்லிடலாம்.
ம் ம் ஆ சரி.
அது வெளியே தெரியாது இருக்கும்ல, அதனால இப்படி உள்ள விட்டு இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கான். ஆம்பளை பையன் அப்படி சொரிஞ்சு விடுறேன்.
ஆ
நம்ம என்ன செய்ய முடியும்? இவ்வளோ பெரிய வெளிச்சத்தில் நின்று இருக்கான்.
ஆ
இந்த கையை அடிச்சா அப்படி சும்மா பேசிட்டு இப்படி சொல்லிடலாம். இந்த காலை கிட்ட அப்படி சொல்லிடலாம், பிரச்சனை இல்லை.
ஆ ஆ ஏய் வாய மூடுறி முதல்ல.
இந்த மண்டை வைக்கிறது அப்படி பேசிட்டு வெளியே தெரியாத மர்ம பிரதேசம் அறிக்கை. என்ன செய்வ?
இதுக்காக தனியாக போய் ரூம் போட்டால் சொரிய முடியும்? இல்லை கேட்குறேன், சொரியறதுக்கெல்லாம் ரூம் போட்டோம்னா அப்புறம் மற்றதுக்கெல்லாம் என்ன செய்ய முடியும்?
ஏய் என்னடி சொல்ற?
நம்ம வாங்குற சம்பளத்துக்கு எவ்வளோ செலவு? ரெண்டு இடத்துல சொரியணும், ஆனால் வெளியே தெரியக்கூடாது.
ம்
அதுக்கு தான் அந்த புடவை கட்டுறது, அந்த கொசு வைக்கிறோம். எதுக்குன்னு நினைச்சேன்.
எதுக்கு?
இப்போ இங்கே அரிக்குது, நான் கூட பேசிக்கிட்டே இருப்பேன்.
ஏ ஏ ஏ நல்லா இருக்குடி, உனக்கு தாண்டி நல்லா இருக்கு இந்த படம், சூப்பரா இருக்குடி.
ஏண்டி ஆத்தா இந்த புடவை நல்லா இருக்கா, இந்த பார்டர் நல்லா இருக்கா, அவ்வளோதான் முடிஞ்சு. லைட்டாக அப்படி சக் அப்படி ஒரு இழுப்பு அவ்வளோதான். இப்போ ஃப்ரண்ட்லன்னா இது ஓகே, பேக்கில் இருக்குது என்ன செய்வேன்?
ஆ என்ன பண்ணுவ?
இந்த தலை போடுறோமே எதுக்குன்னு நினைச்சேன்.
எதுக்கு?
அப்படி பேசிக்கிட்டு அவங்க வராங்களா போகிறாங்களா அப்படி அவ்வளோதான். இந்த மாதிரி டெக்னிக் தெரியும். புடவை கட்டினா அப்படி தெரிஞ்சுக்கலாம். இப்போ நாகரிகம் பெருத்து போச்சு, பிள்ளைங்க சுடிதார் போட்டுக்கிட்டு தெரியுது.
ஆமா.
அப்படி போட்டால் என்ன செய்யறது?
என்ன பண்றது?
அரைச்சதுன்னா அதுக்கு ஒரு ஐடியா இருக்கு.
எப்படி?
மே டாப்பை மட்டும் அப்படி தூக்கிட்டு நாடாவை கட்டுறது மாதிரி அப்படி கட்டிட்டு அப்படி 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 போயிட்டு போயிட்டே சைஸா. சரி, இப்போ புதுசாக இப்போ ஜீன்ஸ் பேண்ட் எல்லாம் போடுது பிள்ளைங்க.
ஆமாடி, என்ன பண்ண முடியும்?
அப்படி போடும்போது என்ன செய்ய முடியும்? லைட்டாக அந்த ஜிப்பை இழுக்கிற மாதிரி ஒன்றுமே இருக்காது. இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டால் தான் முன்னாடி மறைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. எப்படி சொருவ நீ? நான்
யோ வாய மூடு.
கிளீனாக தெரிஞ்சு போகும்.
ஏய் எப்படி?
இதுக்கு ஒரு ஐடியா இருக்கு. இதுக்காகத்தான் ஒரு வாரமாக கண்ணு முழிச்சு கண்டுபிடிச்சிருக்கேன்.
என்ன நான் பாக்கெட் வைக்கலாம் நினைக்கிறேன்.
கஞ்சி தண்ணி இல்லாமல் படுத்து யோசிச்சு வேண்டியது இல்லடி.
எப்படி?
நீ ஈஸியாக நடக்கும்போதே அப்படி அது சரி பண்ணிக்கலாம்.
எப்படி
அதுக்கு இது கை வைக்க முடியாது. லேசாக லைட்டாக கிராஸ் பண்ணோம்னா போதும். நடக்கும்போது
உனக்கு நல்ல சிந்தனையே வராதா?
கர கர முறு முறு கிராக் சாக் பிஸ்கெட் நான் அப்படியே உதுத்து விட்டுட்டு போயிட்டே இருப்பேன்.
உனக்கு நல்ல சிந்தனையே வராதா?
பைத்தியம், இனிமேல் தெரிஞ்சுக்க. இனிமேல் ஒரு நட ஒரு சைஸா மாறுதுன்னா உனக்கு அதிர்ஷ்டம்
ஏ வாய மூடு. சரி அதெல்லாம் இருக்கட்டும். எப்படி இருக்கு உன் பொழப்பெல்லாம்? எப்படி போய்கிட்டு இருக்கு?
என் பொழப்ப ஏன்டி கேட்குறேன்,
ஏன்டி அப்படி சொல்ற?
ஒன்றும் முன்னுக்கு வர முடியல.
என்ன முன்னுக்கு வரமுல?
நானும் எல்லாரும் மாதிரி வசதி வாய்ப்பா வாழணும்னு ஆசைப்பட்டேன்.
நல்லா வாழ வேண்டியதானே?
இது தப்பாடி.
ஏன் தப்பு இல்லையடி.
நானும் 4-5 பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணி பணம் போட்டு வைக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
போட்டு வைக்க வேண்டியதானே? 1000 ரூபாய் கொடுத்து அக்கௌண்ட் ஓபன் பண்ண வேண்டியதானே?
இது தப்பாடி.
தப்பு இல்லையே.
மாடி மேல மாடி வச்சு வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டேன். இது தப்பா?
நல்லா தப்பு இல்லையே.
நானும் செய்யாத தொழில் இல்லடி.
ஏ
ஆப்ப கடையிலேருந்து இட்லி கடையிலேருந்து டீ கடையிலேருந்து பேக்கரி வரைக்கும் வச்சு பார்த்தேன்.
வச்சு பாத்தியா எப்படி ஓடி இருக்கா?
எல்லாம் படுத்துருச்சு, எதுவுமே முன்னுக்கு வரல.
என்னடி சொல்ற?
கடைசியில மனசு வெறுத்து போய் மருந்தை குடிச்சிட்டு சாகலாம்னு போயிட்டு பக்கத்து வீட்டுக்கார கிளையை வந்து தட்டி விட்டுவிட்டான்.
ஐயோ என்னன்னு?
ஏண்டி லூசு முட்டை சாக போறேன்னா? இல்லடி எல்லா தொழிலும் பண்ண படுத்துக்கிருச்சு, அதனாலதான் சாக போறேன். அப்ப கிளவி கேட்டா, எல்லா தொழிலும் பண்ணியே கடைசியா சொன்ன தொழில் பண்ணியான்னா?
என்ன தொழிலு?
எனக்கு புரியல, என்னடி சொல்ற கழட்டு முடியாது. எல்லா தொழிலும் படுத்துருச்சு படுத்துருச்சுன்னு சொன்னியே, அந்த தொழில் செஞ்சியான்னா?
எனக்கு அப்பவும் புரியல, என்னடி சொல்ற அப்படின்னு. இந்நேரம் மருந்தை குடிச்சிட்டு செத்து இருந்தீங்கன்னா இந்த உடம்பை கொண்டு என்ன செய்வாங்கன்னா, ஒன்று புதைப்பாங்க இல்லைன்னா இருப்பாங்க.
ஏறிப்பாங்க, அவ்வளவுதானே.
அப்படி வெட்டியா தானே போக போகுது.
ஆமா,
ஆண்டவன் கொடுத்த பெரிய முதலீடு இந்த உடம்பு, ஏன் நீ இதை வச்சு பிழைக்க கூடாதுன்னு கேட்டான். பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
கொல்ல போறேன் உனைய.
அடிச்சேன் பிளக்ஸ் அடிச்சேன் பார்த்துக்க. என் போட்டோ போட்டு கீழே போன் நம்பரை போட்டேன். போட்டு அடிச்சா கழுப்பு Manapparai bus stand, Manamadurai bus stand, Karur bus stand, Dindigul bus stand, Devakottai bus stand, Varakkudi bus stand, Pudukkottai bus stand, Mannargudi Mayavaram அம்புட்டு விட்டேன்.
Bus stand bus stand.
போனு பறக்குது. தூங்க விடுவாங்களா சண்டாளைங்க. போனை போட்டுட்டு சில பேர் பேசவும் மாட்டேங்கிறான். தெரியாம கண்ணன் சொல்லிட்டு யூடியூப்ல நம்பரை போட்டு விட்டாரு. அட கன்றாவதியே ஒருத்தன் போனை போட்டுட்டு வரலாமாங்கிறான். வரலாம்னா வாடா நாடகம் பேச வா அப்படின்னா, இல்லை இதுக்கு எதுக்குடா லூசு முண்டப்ப அப்படின்னு அவன்கிட்ட நான் சொல்லவும் முடியல.
ஏ
ஏன்னா போட்டிருக்க வேஷம் அப்படி வேஷமா இருக்கு. நான் என்ன பண்ணி தொலைக்க.
சொல்லுடி
ஒருத்தன் போன் போட்டுக்கிட்டு கேட்க கூச்சப்படுறேன்.
எப்படி?
ஹலோ, நான் இந்த ஃப்ளெக்ஸில் நம்பர் பார்த்தேன், நீங்கள் வந்து சொல்கிறேன் முண்டை, நான் தான் என்ன விஷயம் அப்படின்னு. நாங்கள் ஒரு 5 பேர் இருக்கோம்ண்ணே. ரைட், 5000 ரூபா வரும்ண்ணே. நமக்கு தலைக்கு 1000 கணக்காக வரும், கொஞ்சம் ரேட்டை குறைங்க என்ன.
தலைக்கு 1000.
10 பைசா குறைக்க மாட்டேன், தொழிலை குறையிருந்தா கேட்டுக்கோ. சரி வாங்கிக்கிங்கன்ட்டியா. அட்ரஸ் சொல்கிறேன், நானே வர்றேன்னு. என்னமோ காட்டு பங்களா அட்ரஸ் கொடுத்தாங்க. நீ ஆலமரம் சந்து அரச மரம் வந்து அப்படின்னு சொன்னாங்க.
ஐயோ,
நான் டக்குன்னு கால் டாக்ஸி பிடிச்சி மேப்பை ஓப்பன் பண்ணி கரெக்டாக பிடிச்சி போயிட்டேன்ல.
போயிட்ட நீ எப்படி ஆளு?
போய் கண்டுபிடிச்சி காலிங் பெல் அமுக்கினேன். டிங் டாங் கதவை திறந்தாங்க. எதிர்த்த மாதிரி கட்டலில் 3 பேர் உட்காந்துருந்தேன். இந்த 3 பேர் தான் இருக்கேன். அப்புறம் உள்ளே நுழைஞ்சு இப்படி திரும்பினல்ல, இங்கிட்டு இருந்து 2 பேர் வந்தேன். ரைட், 5 பேர் கணக்காக இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் ரூம்லேருந்து 5 பேர் வந்தேன். எனக்கு டென்ஷன் ஆகிடுச்சு. எனக்கு இது பிடிக்காத விஷயம், பேச்சு சுத்தம் இல்லை. 5 பேர் தானே சொன்னீங்க, இப்போ 10 பேர் இருந்தா என்ன அர்த்தம்?
ஆமா
ரவுண்டாக 10,000 வரும்னே. நமக்கு தலைக்கு 1000 கணக்காக வரும்.
ஆமா ஆமா.
போய் உட்காரு போனேன் ஒருத்தன். என்ன உட்காரு போவாங்கிற, நான் கிளம்புறேன். அப்படி திரும்பினல்ல, ஒருத்தன் வந்து மடான கதவை அடைச்சிட்டாண்டி.
ஐயோ
ஒருத்தன் நல்லா வளர்ந்து வேணாண்டி, என்ன காட்டுல 2 அடி உயரம்,
நம்ம துரைராஜ் மாதிரி.
கையெல்லாம் சாட்டை சாட்டையா இருக்கு, விரலே இவ்வளவு நீட்டம் இருக்கு.
ஐயோ, ஏய்
விட்டா ஒரு அரைச்ச காதோட சுத்தி கட்டல்ல போய் அப்படியே மல்லாந்துட்டேன். மயக்கம் வந்துருச்சு. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு மயக்கம் தெளிஞ்சு பார்க்குறேன். எனக்கு அப்பதான் நினைச்சு பார்க்குறேன் என்ன நடக்குதுன்னு. கை ரெண்டு இழுத்து இப்படி கட்டியிருக்காங்க, கால் ரெண்டு இழுத்து இப்படி கட்டியிருக்காங்க.
ஐயோ,
வாயை திறந்து கத்த முடியல,
ஏண்டி சத்தம் போட வேண்டியதானே?
வாயில வச்சு அமைக்கிருக்காங்க.
இவ்வளவு துணியை சுத்தி அமைக்கிருக்கேன், சாக்கடை பந்தில் அடைச்சது மாதிரி. அப்போ கடைக்கண்ணில் பார்த்துட்டு மனசுக்குள்ள தைரியம், 10 பையன் தானே, மீறி போனால் 15 50 நிமிஷம் தான், ஒரு மணி நேரம் கூட கிடையாது, கிளம்பிடுவோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
என்ன
10 பயலு வந்தேன், இது முடிஞ்சிச்சு போகலான்னு நினைக்கிறேன். முத வந்தவன் சுற்றி வந்து அடுத்த லைனுக்கு வரிசையில் நிற்கிறாண்டி. பூரா பிள்ளையார் கோயிலில் பொங்கச்சோறு வாங்கி பழகிருப்பாங்க உடனே போயிட்டு போயிட்டு ரவுண்டு கட்டி வராங்க. ஒரு வாரம் அப்படியே சண்டாளி, ஒரு வாரம் வச்சு செய்யறதுன்னு சொல்லுவாங்கல்ல, வச்சு வச்சு செஞ்சுட்டாங்க.
போதுமா? நல்லா.
அப்புறம் அவங்களுக்கா போர் அடிச்சதுக்கு அப்புறம் காதுல கழுத்துல எல்லாம் கழுத்துல கழட்டிக்கிட்டு குண்டில் ஒரு மிதி மிதிச்சு போ அப்படின்னு தள்ளி விட்டாங்க.
ஐயா
சரி, நானும் நினச்சிக்கிட்டேன், தொழில்னா லாப நட்டம் இருக்கிறது சகசம் தானே, ஒரு இடத்துல விட்டு இன்னொரு இடத்துல பிடிச்சிக்கிற வேண்டியதான்.
என்னன்னு
நான் பண்ண தப்பு தனியாக போனது பெரிய தப்பு.
ஏ
தொழில ஒரு பார்ட்னர் இருந்திருக்கணும், நமக்கு சமாளிச்சு வந்திருக்கலாம்.
ஆமா.
அதனாலதான் உன்னை கேட்கலாம்னு.
ஏய் என்ன எதுக்கு கேக்குற? என்னைய கொல்லலாம் திட்டப்பட்டியா? பிச்சு புரிய.
ஆமா, அதையும் வச்சு விட்டுருந்தா அப்புறம் எந்த தொழில் பண்றது? எங்க அம்மா எங்க
அம்மா கூடுறோம்மா. அம்மா தம்பி முத்துராஜ், இந்த மிருதங்கத்தை வச்சுதான் பொழைச்சிக்கிட்டு இருக்க, கவனம் தேவை. மங்களம் மணிக்கு மங்களகரமா இருக்கடா. என்னடி இப்படி? என்னப்பா ஏதோ வேலை செஞ்சு களைச்ச மாதிரி இருக்கே, முகத்தை பார்க்கும் பொழுது கொஞ்சம் வாட்டமா இருக்கே.
ஒண்ணும் இல்லம்மா, களைச்சிதாம்மா இருக்கு. பெரியவங்க சொன்னாங்க இல்லையா, 10 பேர் போனா பாதையில போகணும்
என்ன? 10 பேரு?
அப்படித்தான் சொல்லுவாங்க.
ஆமா, உண்மையிலே சொல்றேன்டி, அந்த காலத்துல உள்ள அம்சமான பெண்கள் எப்படி இருப்பாங்களோ அதான் ரொம்ப அமைப்பா இருக்குடி, பார்க்கவே ஆச்சரியமா இருக்கு.
வாமா போமா, கூச்சமா இருக்கலாம்.
ஏய் நிஜமா சொல்றேன். ஆனா ஒன்னே ஒண்ணு எனக்கு பிடிக்கல, அதோட சந்தேகமா வேற இருக்கு.
எது
இந்த ஆம்பளைங்க உடம்புல ஒரு சில பேருக்கு அதிகமா முடி இருக்கும் இந்த நெஞ்சில, அதே ஒரு தனி அழகுதான். ஆனா அது என்ன
ஏன் உங்க 2 பேருக்கு அதே கவனமாவே இருக்கீங்க?
இல்ல எனக்கு கொஞ்சம் சின்ன சந்தேகம். ஏன்னா பெண்களுடைய உடம்புக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லையே.
நான் பண்ண தப்பு அப்படி இல்லை, அதான் சொன்னேன், அவர்கிட்ட கேட்கல.
கேளு, அப்படி கேளுங்கள.
ரோமக்கட்டு இருந்தா தான் உணர்ச்சி அதிகமாக இருக்கும்.
அப்படியா?
கட்டிக்கிற வந்தாடி கரண்ட காலம் வந்து சாக வேண்டியதாங்க.
நீங்க எது சொல்றீங்க அது எனக்கு புரியல.
என்ன இவ்வளவு வேலை பார்த்தா என் கையில் சிறைச்சிருந்துருக்கலாம் தான். என்ன பகல்ல சட்டையை கழட்டிட்டு பாரு, சும்மாவே போன போட்டு இப்படி கேட்கறாங்க.
வர்றவங்களுக்கு பூரா இதே சந்தேகமா இருக்கே. இல்ல அந்த பிள்ளை பாத்துருச்சு, நான் பாக்கல, கவனிக்கல, அவ்வளவுதான். சரி, எப்பவுமே நாடகத்தை கலகலப்பா ஆரம்பிக்கிறோம்.
ஆமா,
அப்புறம் அண்ணன் இருந்து எப்பதான் நாடகத்தை ஆரம்பிக்கணும்னு கேட்பாரு.
அவர் முதல்ல இருந்து அதைத்தான் கேட்டுக்கிட்டு இருக்காரு.
இப்பதான் முழிச்சிருக்காப்புல, அதுக்கு என்ன செய்ய முடியும்?
சரியா? இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரே பயம்.
பயம்.
ஒரு இடத்துக்கு போகும்பொழுது முதல்ல பயமா தானே இருக்கா?
முதல்ல போக போக அப்புறம் பழகிக்கிறேன்.
ஏய், என்ன சொல்ற?
இல்ல பழகிடுச்சா பயம் தெரியாது.
எப்பவுமே தொழில ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கணும், சரியா?
ஆமா.
இப்ப இந்த இடத்துக்கு வந்தோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம். உனக்கு எப்படிமா இருக்கு?
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும்.
ஏண்டி எங்களுக்கு இருக்கிற மாதிரி உனக்கு இருக்கா?
ஐயோ அது ஒண்ணுதான் குறை.
ஐயோ, ஏண்டி?
உங்களுக்கு மாதிரிலாம் எனக்கு இருந்துருந்துச்சு.
ஆஹா,
காரைக்குடியில 4 ஜேசிபி ஓடு என் பேர்ல பூரா தோண்டிக்கிட்டு இருக்காங்க தெரு தெருவா.
அப்படியா? நானும் காரைக்குடிய 10 வருஷமா சுத்துறேன், ஒரு ஜேசிபி கூட என் பேர்ல வாங்க முடியலையே.
ம். ஐயோ உங்களுக்குலாம் பொழைக்க தெரியல. உங்களுக்கு வாங்க, தங்கத்தை வச்சுக்கிட்டு எப்படி திருடா வருங்க.
அப்படியா? எப்படி? அப்படியா?
செய்கூலி உண்டு, சேதாரம் கிடையாது.
ஆஹா, அது எப்படி?
காசை குமிச்சு போடலாம். அதுனா ஒரே போதா தேய போதா ரப்பர் மாதிரி.
அப்படியா?
அது எப்படி?
அது எப்படி?
இது ஒரே கணக்காக இருக்கு.
அப்படியா?
இவளை மட்டும் ஒரு மஞ்சப்பை எடுத்துக்கிட்டு என் கூட வர சொல்லுங்க.
இப்ப வீட்டுல கேட்பாங்களே.
அதுக்கு தான் மஞ்சப்பை.
ஆஹா,
சந்தைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடணும்.
சரி.
கிளம்பி நேராக நம்ம திருமயம் டோல் கேட்டுக்கிட்டு நின்றுக்கிறணும்.
ஏன் எதுக்கு டோல்கேட் எதுக்கு போனா?
அங்கதான் லாரிக்காரன் பூரா சக்கு சக்குன்னு நிப்பாட்டுவேன்.
அது என்னடி இந்த லாரிக்கார ஆளுங்க பார்வையே ஒரு மாதிரியா இருக்கே.
பாவம் மாசக்கணக்காக வீட்டுக்கு போகாம தர்றேன். அவன் என்ன செய்வான் பாவம், அவனும் சுடு குடிச்சு தானே செய்வான்.
சரி, அப்புறம் ஏன் அங்க போய் நின்னு?
அங்கே ஃபைனான்ஸ் கொடுக்கல் வாங்கல் பிஸ்னஸ், கொடுக்கல் வாங்கல் கொடுக்கல் வாங்கல் கொடுக்கல் வாங்கல், காசு அள்ளி போடலாம் அள்ளி.
ஆஹா ஆஹா, என்னமா தெரியல உனக்கு இன்னைக்கு.
நான்லாம் சாயங்காலம் தான் வீட்டுலேருந்து கிளம்பி வேலை வெட்டிக்கெல்லாம் போக மாட்டேன்.
ஆஹா, அப்புறம் வீட்டுக்கு வந்த உடனே ஆ ஆ ஆ
6-7 மணிக்கு மேலே நல்லா நல்லா குளிச்சு முழுகி நல்லா சடை போட்டு புட்டா மாவெல்லாம் அடிப்பேன். புட்டா மாவெல்லாம் இங்கே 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 எல்லாம் அடிக்கணும். அவன் எதிர்பார்க்குறாங்க நமக்கு. அடிச்சு போனோம்னாக்கா காலையில் வீட்டுக்கு வந்து அப்படி சேலை அப்படி அவுத்து விட்டு அப்படி கொட்டும்.
அவுத்து விட்டா என்ன அது?
ஒரு 5 ரூபா தாள், 100 ரூபா தாள், 10 ரூபா தாள், 20 ரூபா தாளா கொட்டும் பார்த்துங்க.
அப்புறம் அவன் 50 வருஷம் கழிச்சு அவுத்து விட்டீங்கன்னா கொட்டும்.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
சரி.